Happy Nest Cartoon TV.
இந்த கதையோட பேரு முயலும் ஆமையும். முன்னொரு காலத்துல ஒரு அழகான காடு இருந்தது. அந்த காட்டுல ஒரு முயலும் ஒரு ஆமையும் வாழ்ந்து வந்தது. இரண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். ஆனா இரண்டும் ஒருத்தரை ஒருத்தர் கிண்டல் செஞ்சு சந்தோஷமா இருந்தாங்க. அப்படிதான் ஒரு முறை முயல் ஆமை கிட்ட கேட்டது,
ஆமையாரே, நீ ரொம்ப சின்னதா இருக்க, வேகமே பத்தல. இதுல உன் முதுகுல கனமான ஓடு வேற இருக்கு. இத வச்சுட்டு நீ எப்படிதான் நடக்கிறியோ?
பதிலுக்கு ஆமை முயல்கிட்ட சொன்னது, ஓ முயலாரே, உன்னோட காதை நீ பார்த்திருக்கியா? உன்னோட காது எவ்வளவு பெருசா இருக்குதுன்னு தெரியுமா? அது மட்டும் இல்ல, நீ எதை பார்த்தாலும் பயந்து ஓடுற. வேகமா காத்தடிச்சா கூட நீ பயப்படுற. ஐயோ ஐயோ. ரெண்டு பேரும் இப்படி மாத்தி மாத்தி கேலி செஞ்சு விளையாடுறது வழக்கம். ஒரு நாள் முயலுக்கு ஒரு யோசனை தோணுது. உடனே ஆமை கிட்ட சொன்னது,
ஆமையாரே, நீ எப்பவுமே என்ன கேலி செய்யற. நாம ஏன் ஒரு போட்டி வச்சுக்க கூடாது?
அடடே, போட்டியா? என்ன போட்டி வச்சுக்கலாம்? நீயே சொல்லு.
நாம ரெண்டு பேரும் ஓடுற போட்டி வச்சுக்கலாம். யாரு வேகமா ஓடுறான்னு பார்க்கலாம்.
இல்ல இல்ல, ஓ முயலாரே, யாரு வேகமா ஓடுறாங்கன்ற போட்டி வேண்டா, யாரு முதல்ல இலக்க அடையிறாங்கன்ற போட்டி வச்சுக்கலாம். நீ என்ன சொல்லுற? சம்மதம் தானே?
ஆமையாரே, ஆஹா, இரண்டும் ஒண்ணுதான். ஏன்னா யாரு வேகமா ஓடுறாங்களோ அவங்க தான் இலக்க வேகமா அடைய முடியும்.
இதனால ஆமை சொன்ன நிபந்தனைக்கு முயல் சம்மதிச்சது. இரண்டு பேரும் போட்டிக்கான தேதியையும் முடிவு பண்ணாங்க. நாட்கள் கடந்தது. இவங்க ரெண்டு பேரும் எதிர்பார்த்த மாதிரி போட்டிக்கான தேதியும் வந்தது. இரண்டு பேரும் தயாரா இருந்தாங்க. 1 2 3ன்னு சொல்லி ரெண்டு பேரும் இலக்கை நோக்கி ஓட ஆரம்பிச்சாங்க.
ரெண்டு பேரும் நகர ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமா ஓட ஆரம்பிச்சாங்க அவங்களுடைய இலக்கை நோக்கி. ஆமையை விட முயல் ரொம்ப வேகமா ஓட ஆரம்பிச்சது. முயல் இயற்கையாவே வேகமா ஓடக்கூடிய திறமை கொண்டது. முயல் வேகமா ஓடுறதுனால கொஞ்ச நேரத்திலேயே பாதி தூரம் போயிடுச்சு. திரும்பி பார்த்தா கண்ணுக்கேற்ற தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு புல்லும் காய்கனிகளும் வளர்ந்து இருக்கிறத பார்த்தது. உடனே முயலுக்கு தோணுச்சு,
எப்படியும் இந்த ஆமை வந்து சேர ரொம்ப நேரம் ஆகும். நம்ம அது வர இதை சாப்பிடலாமே.
முயல் காய்கனிகளை சுவைக்க ஆரம்பிச்சது. நல்லா வயிறு ரொம்ப சாப்பிட்டதும் முயலுக்கு நல்ல தூக்கம் வர ஆரம்பிச்சது. உடனே முயலுக்கு தோணுச்சு,
இந்த ஆமை இன்னும் பாதி தூரம் கூட வரல. நான் சுலபமா ஆமையார தோக்கடிக்க முடியும். நம்ம ஒரு குட்டி தூக்கத்தை போடுவோம். எப்படியும் நான் தான் ஜெயிக்க போறேன். சரி தூங்குவோம். அதன் பிறகு எழுந்து வேகமா ஓடணும் வேற.
முயல் நல்லா குரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா ஆமையோ எங்கேயும் நிக்காம மெல்ல மெல்ல ஊர்ந்து முயல் தூங்கிட்டு இருந்த இடத்துக்கே வந்துருச்சு. தூங்கிட்டு இருந்த முயலை பார்த்த ஆமை சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்தை விட்டு இலக்கை நோக்கி நகர்ந்தது. ஆமை தூங்கிட்டு இருந்த முயலை எழுப்பி கூட விடல. அடையக்கூடிய கடைசி இலக்கு கிட்ட நெருங்கி வந்துடுச்சு. இன்னொரு பக்கம் முயல் தூக்கத்திலிருந்து எந்திரிச்சதும் தான் ரொம்ப நேரம் தூங்கிட்டோமோன்னு உணர்ந்தது. முயல் சுத்தி முத்தி பார்த்தப்போ கண்ணு கேட்டுற தூரம் வர ஆமைய காணோம். உடனே அது நினைச்சது,
அடடே, நான் சாப்பிட்டு முடிச்சு தூங்கியே எந்திரிச்சிட்டேன். ஆனா இந்த ஆமை இன்னும் வரல பாரேன். ஆமையார் ரொம்ப பின்னாடி வரான் போல.
முயல் மறுபடியும் வேகமா ஓட ஆரம்பிச்சது. பாவம் அதுக்கு தெரியல ஆமையார் எப்பவோ இலக்க அடைஞ்சிட்டாருன்னு. முயல் இலக்கு கிட்ட வந்தப்போ அங்க ஏற்கனவே ஆமை சிரிச்ச முகத்தோடு தனக்காக காத்துக்கிட்டு இருந்ததை பார்த்தது. முயல் ஒரு வழியா இலக்க வந்து அடைஞ்சது. அங்க சிரிச்சிட்டு இருந்த ஆமைய பார்த்தது. அப்போதான் தான் எவ்வளவு நேரத்தை வீண் செஞ்சிட்டோம்னு ஆமையோட விடாமுயற்சிய குறைத்து மதிப்பிட்டோம்னு முயலுக்கு புரிஞ்சுது.
குழந்தைகளா, இந்த கதையோட கருத்து என்னன்னா, விவேகமும் விடாமுயற்சியும் வெற்றியை தரும், அலட்சியம் தோல்வியை தரும்.
Happy Nest Cartoon TV.